ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு பாருங்க, அவரி இலை ஃப்ரெஷ்ஷாக பறிக்க வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற அந்த தலையில பறித்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டுட்டு போய் தான் நான் வந்து ஹேர் ஆயில் காய்ச்சறது. அவரி தலை, இந்த அவரி தலை நெத்து பாருங்க.
இந்தா
பாருங்க, அதை நெத்து இப்படி தான் இருக்கும்.
முடி கருப்பாக வர்றது, நல்லா வளர்றது, தலைக்கு நல்லது.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தலையில் பறித்து தான் நாங்கள் காய்ச்சி கொடுக்குறோம். அதனால தான் நிறைய பேர் வாங்கிட்டு, அம்மா உங்கள் ஹேர் ஆயில் ரொம்ப நல்லா இருக்குது, வெள்ளை முடியெல்லாம் இப்போ வந்து எங்களுக்கு கருப்பாக வந்துட்டு இருக்குதுமான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நம்ம கஷ்டப்பட்டனால மக்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கணுமேனு தான் இப்படி நாங்கள் தேடி தேடி இந்நேரம் மட்டும் பாருங்கள், காடு வயல் எல்லாம் போய் அலைஞ்சிட்டு இங்கே தான் கிடச்சிருக்குது. இது அவ்வளோ அருது, எங்கெங்கேயே போய் பார்த்து பறிக்கணும். பாருங்க எப்படி வெறும் காடு இங்கே தான் கிடைக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் தேடி தேடி பறித்து கொண்டு வந்து ஆர்கானிக்காக கொடுத்துட்ருக்குறோம். மருதாணி மரம் அங்கே இருக்குது, அதுலேருந்து பறிச்சுட்டு வந்தது ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது நம்ம மரத்திலே எடுத்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் நாங்களே ஆட்டி வச்சுருக்கிறோம். பாருங்க எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. நம்ம கடையிலலாம் நம்ம போய் வாங்கினா இந்த அளவுக்கு வெள்ளையாக கிடைக்காது. நான் எதனால சொல்கிறேன்னா எல்லாமே நம்ம சுத்தமாக பார்த்து பார்த்து செய்கிறோம். 10 லிட்டர் எண்ணெய் தான் காய்ச்சுவேன். 10 லிட்டர் எண்ணெய் தீர்ந்த உடனே மறுபடியும் காய்ச்சுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா பொருளும் நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். 10 லிட்டர் எண்ணெய்க்கு இந்த அளவுக்கு நான் பொருள் சேர்ப்பேன். அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் இறங்கும். நான் பாருங்க, இது இறங்கணும். பாருங்க, நம்ம எண்ணெயை காய வச்சு 4-5 நாள் ஆச்சு. அப்படியே நான் கொண்டு போய் டெய்லி சூரிய வெளிச்சத்தில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு வருவேன். காலையில் வச்சுருவேன், சாயந்தரம் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா அப்போ தான் நல்லா தெளிவாகும். ரெண்டாவது சூரிய வெளிச்சப்படும் பொழுது இந்த எண்ணெய்க்கு அவ்வளோ பவர் உள்ளது. பாருங்க, ஊற்றிட்டு இந்த மாதிரி நாங்கள் சிக்கர் ஒட்டிடுவோம். ரெண்டு சைடு சிக்கர் ஒட்டிடுவோம். பெரிய பாட்டில் சின்ன பாட்டில் எல்லாத்துக்குமே எல்லாம் நாங்கள் வந்து ஆர்கானிக்காக கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க.